சனாதனம் என்பது மனுஸ்மிருதி அடிப்படையிலானதுன்னு பேசுறாங்க. அப்போ திமுக அடிப்படையாகவே ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும், ஆண் பெண் ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சமன்படுத்த வேண்டும் என்ற சோசியலிஸ்ட் சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட அமைப்பு. அப்போ நாங்கள் சாதிய கட்டமைப்பு ஒழிப்பான்னு தானே சொல்லுவோம், ஒழிச்சு ஆகணும்ல, அதனை கோட்பாடு. அதைத்தான் அவர் சொன்னார். அதை வந்து இவங்க அதுக்கு தவறான அர்த்தம் கொடுத்து அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாரு, உணர்வுகளை புண்படுத்திட்டார். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஏழைக்கு உணர்வு சாதி ஒழியணும் இல்லையா, சாதிய கட்டமைப்பு இருக்கக்கூடாது என்பது இல்லையா, எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அந்த ஏழைக்கு இல்லையா? அவன் தான் வருத்தத்தில் நிற்கான், கோயிலுக்குள்ளே இவன் வெளிதான் நிற்கான். பல இடங்கள் அவனுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குதா. ஆனால் தெரியாத ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தைக்குள்ள ஒரு புனிதம் இருப்பது போன்று ஒன்றை சொல்லி அதுக்கு யாராவது பிஜேபிக்காரன் இந்த சனாதனம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இல்லை விளக்குறாங்க இருக்காது. இது வந்து சமஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை, இதுக்கான தமிழ் அர்த்தம் இது இந்த சொல்லி யாருக்கா புரிய வச்சாங்களா? இல்லை நாங்கள் கடைபிடிச்ச தர்மத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லாரு வள்ளலார். பயிர் வாடினாலே அவர் சங்கடப்பட்டாராம். அவர் மனுஷன் வாடினதை எப்படி எடுத்திருப்பாரு? சொல்லல. நீங்க வாடுவதற்கான வழிகளை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.